Hello coders, welcome back to V K sixty four. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம லாஸ்ட்டாக ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி Reactல எப்படி ஸ்வீட் அலர்ட்டை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஆங்குலரில் எப்படி ஸ்வீட் அலர்ட்டை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதோட வெப்சைட்டை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்வீட் அலர்ட் டூ அதோட வெப்சைட். ஸோ அங்கே பார்த்தோம்னா இன்ஸ்டலேஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ ஒன்று நம்ம இதை வச்சு இன்ஸ்டால் பண்ணலாம். ஸோ இல்லை நீங்கள் நார்மல் ஜேஎஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஸ்கிரிப்ட் ஃபைலை வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இன்டகிரேஷன்ஸ் அப்படின்னு இருக்கும், என்னென்ன ஃப்ரேம்வொர்க்ஸுக்கெலாம் சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம ரியாக்டுக்கு ஆல்ரெடி பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஆங்குலருக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஆங்குலருக்குங்க பெரிய வித்தியாசமாக கிடையாது. ஸோ சேம் ஸ்டெப்ஸ் தான். ஸோ அதை நம்ம எப்படி பா பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு இன்ஸ்டலேஷன் முடிச்சிடலாம். ஸோ இந்த கமெண்ட் அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். So N P M install sweet alert two. So V S code open பண்ணியாச்சு. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுறேன் அப்படின்னா சர்வர் ஸ்டாப் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணுறேன். ஆஹா, என்ன ஒரு வேகம், டக்குன்னு இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம என்ஜி சர்வ் கொடுத்து சர்வர் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ரன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டை கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படி. இப்போ ஒன்று நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து நார்மல் அலர்ட். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஐக்கானோட உள்ள அலர்ட். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்லேயே ஒன்று இருக்கும், இதில் ஃபுட்டர் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. ஓகே, இதில் வந்து இமேஜ் வச்சுருக்காங்க. இமேஜை காணும் தான் இருக்குது, அதான் இமேஜ். ஓகே, ஸோ இது என்னதுன்னா ட்ராகபிள் விண்டோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கேனாலும் தூக்கி தூக்கி அப்படின்ட்டு ஆடிக்கலாம் போல இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா ஹெச்டிஎம்எல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ ஹெச்டிஎம்எல் உள்ள எழுதிக்கலாம். ஸோ மூணு பட்டனோட உள்ள dialog. Okay, custom position and dialogues எங்கே நம்ம வந்து இந்த இடத்துல தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அனிமேஷனோட உள்ளது பார்த்தீங்களா, பாப்பா பைக்கில் இருந்து வருது. ஓகே, ஸோ இது ஏதோ கன்ஃபார்ம் பட்டன் வந்து நேம் மாற்றிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ then இது என்ன கலர் கலராக இருக்குது, ஒன்றும் தெரிலப்பா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். இதில் வந்து கஸ்டம் இமேஜ் சின்னதாக ஒரு இமேஜ் வச்சுருக்காங்க, ஸ்வீட் அப்படின்ட்டு. ஸோ இதில் பாருங்கள், பின்னாடி கலர் கலராக என்னென்னமோ தெரியுது. ஸோ பேக்ரவுண்ட்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆட்டோ ப்ளஸ் டைமரோட இருந்து வச்சுருக்காங்க. எவ்வளோ நம்ம எவ்வளோ டைமர் கொடுத்துருக்கோமோ அவ்வளோக்குள்ளே இருந்து கட் ஆயிரும், க்ளோஸ் ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக என்னென்னமோ அரபிக்கெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா மிரர் அந்த இது கண்ணாடியில் வச்சு பார்த்தோம்னா எப்படி அந்த ரிஃப்ளெக்ஷன் தெரியுமோ அந்த மாதிரி தெரியுது. ஓகே, இது வந்து நம்ம அஜாக்ஸ் ரெக்வஸ்ட் உள்ளே ஏபிஐ கால்லாம் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க.
Okay, super. So இந்த மாதிரி எந்த விதமாலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. நம்ம தீம்ஸ் வந்து என்னென்ன தீம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், டார்க்கு, மினிமல், அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ பூட் ஸ்ட்ராப்புங்கன்னு ஒரு தீம் இருக்குது, பூட் ஸ்ட்ராப் ஃபோரில். ஓகேவா? இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ தீம்ஸ் யூஸ் பண்ணிங்க நீங்கள் வந்து தீம்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஐகான்ஸ் வந்து என்னென்ன ஐகான்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அதுக்கான நேம்ஸ்லாம் என்னென்ன அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், ஸோ யூசேஜ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நார்மலாக நம்ம லாஸ்ட்டு அந்த React வீடியோவில் பார்த்த மாதிரி தான் இம்போர்ட் பண்ணிட்டு அவ்வளோதான், ஸ்வால் டாட் ஃபயர் விட்டோம்னா நமக்கு ஒர்க் ஆயிரும். ஸோ அவ்வளோதான் யூசேஜ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து புதுசாக எது கற்றுக்கிறதா இருந்தாலும் அதுக்கான டாக்குமெண்டேஷன் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நாலேஜ் நிறைய கிடைக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா நிறைய திங்ஸ் கற்றுக்க முடியும். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ சின்ன வீடியோ தான். ஸோ இருந்தாலும் உங்களுக்கு இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிறக்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணியாச்சு. ஸ்ட்ரைட்டாக ஸ்வீட் அலர்ட்டை கிளிக் அவுட் பண்ணிட்டு வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ இங்கே ஒரு பட்டன் வைப்போம். இங்கே ஒரு பட்டன் வச்சிடலாம். Div dot flex dot Aha justify. Okay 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 flex. ம் ஏண்டா பழையிலேயே போகுது இருக்கு. ஜஸ்டிஃபை சென்டர். டேய் வாடா, வந்துருச்சு. Button dot p minus two dot rounded dot okay text minus white P G minus black alert. Okay, good job. இவ்வளோ நேரம் நான் கஷ்டப்பட்டு எழுதுனா பாருங்களேன் எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்க. ஒரு ஸ்பேஸ் இல்லையோ, சே இல்லை நீ தவறாக எழுதிட்டு அதை போய் தவறு சொல்லிக்கிட்டு இருக்கிறீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. ஓகே, டெக்ஸ்ட் மைனஸ் எல்ஜி அப்படின்னு வச்சுக்கோங்க, ஓரளவு பக்காவாக இருக்கும். இருந்தாலும் P X. Okay, good job. Button நல்லாவே வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம ஃபங்க்ஷனாலிட்டி எழுதிட்டு க்ளோஸ் அப் பண்ணிக்கலாம். உங்களுக்கே தெரியும், நீங்களே சொல்லலாம். ஓகே, என்ன பண்ண போகிறோம்? வேலை இம்போர்ட் பண்ண போகிறோம். ஒரு ஃபங்க்ஷன் எழுத போகிறோம். என்ன ஃபங்க்ஷன் எழுதலாம்? Open alert.
அதில் swal dot fire I am sweet I am sweet alert. நான் என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ ரெண்டாவதாக கொடுக்குறது என்னன்னா டெக்ஸ்ட்டாக வரும். Here I am using sweet alert for popup. So லாஸ்ட்டாக நம்ம மூணாவதாக ஒன்று கொடுத்தோம்னா அந்த ஐக்கான் நம்ம வந்து சக்ஸஸ் ஐக்கான் கொடுக்கலாம். ஸோ சேவ் பண்ணியாச்சு. இப்போ பட்டன் கிளிக் பண்ண இங்கே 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 பட்டனுங்க, come on come on come on come on, என்னங்க ஒன்றுமே இல்லை டா, எல்லாமே பண்ணியடா, கால் பண்ணியாடா அப்படின்னு கேட்குது அது நம்மகிட்ட வந்து. ஓகே, ஸோ இங்கே நம்ம கிளிக்கில் கால் பண்ணிக்கலாம். கமான் கமான், என்ன ஃபங்க்ஷன் ஓப்பன் ஆகல. ஆ ஸோ சேவ் பண்ணியாச்சு. இப்போ போவோம். Come on boys, let's do it again. Yes, we done it. நாம ஜெயிச்சிட்டோம். Okay, super guys. So இவ்வளோ தான். ஸோ நீங்கள் ரியாக்ட்லேயும் ஒரே மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறீங்க, ஆங்குலர்லேயும் ஒரே மாதிரி தான் யூஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டாக்குமெண்டேஷன் இதோ இருக்கிறது. ஸோ டாக்குமெண்டேஷன் எப்படி ஈஸியாக எடுக்கிறத நான் சொல்லித்தரேன். ஸோ ஸ்வீட் அலர்ட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும் பாருங்கள், ஸ்வீட் அலர்ட் டூன்னு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா டாக்குமெண்டேஷன் போயிடலாம். ஓகேவா? அவ்வளோதான். பாருங்கள் என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்காங்க. பர்கர் ஓடிக்கிட்டு பர்கர் பர்கர் இல்லையோ எனக்கு தெரியாது என்னென்னு. ஓகே ஓகே ஸோ இந்த வீடியோவில் தான். ஸோ நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டோஸ்டர் பற்றி பார்க்கலாம். Okay okay guys, thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.